நவம்பர் ஒன்றாம் தேதி முதல் நவம்பர் முப்பதாம் தேதி வரை mega D L C campaign four point zero என்று மத்திய அரசால் அறிவிக்கப்பட்டுள்ளது. அதனுடைய தொடர்ச்சியாக ஒவ்வொரு மாவட்டத்திலும் பாதுகாப்பு ஓய்வூதியதாரர்கள் அனைவர்களுக்கும் மற்றும் அனைத்து மத்திய அரசிலிருந்து ஓய்வு பெற்ற அனைவருக்கும் டிஇஎல்சி மூலம் வாழ்நாள் சான்றிதழ் அளிக்கப்படுகிறது. அதனுடைய முதல் கட்டமாக வருகிற பதினோராம் தேதி தாம்பரத்தில் உள்ள ஏர்ஃபோர்ஸ் ஸ்டேஷனில் D L C four point zero campaign, அதனுடன் மெகா ஸ்பர்ஷ் அவுட்ரீச் ப்ரோக்ராம் நடைபெறுகிறது. இந்த நிகழ்ச்சியில் Army, Navy, Air Force, defence civilian இதிலிருந்து ஓய்வு பெற்றவர்கள் கலந்து கொண்டு தன்னுடைய வாழ்நாள் அடையாளச் சான்றிதழை டிஜிட்டல் மூலம் பெற்றுக்கொண்டு அவர்களுடைய எந்த குறைகளாக இருந்தாலும் அந்த இடத்திலேயே தீர்க்கப்படும். இந்த கேம்பெயினில் சிறப்பு அம்சமாக அனைத்து வங்கிகளும், அனைத்து ரெக்கார்ட்ஸ் ரெக்கார்டு ஆஃபீஸ்களும், போஸ்ட் ஆஃபீஸ், ஆதார் டிஜிட்டல்ஸ் எவ் அனைவரும் வருவதால் உங்களுடைய குறைகள் எதுவாக இருந்தாலும் தீர்த்து வைக்கப்படுகிறது. இந்த நிகழ்ச்சியில் பென்ஷன், அதாவது Secretary Pension, Department of Pension and Pension Welfare Mister V Srinivas I A S அவர்கள் சிறப்பு விருந்தினராக கலந்து கொள்கிறார்கள். கெஸ்ட் ஆஃப் ஹானராக Vishwas Sahai I D A S, Controller General of Defence Accounts கலந்து கொள்கிறார்கள். இன்றைய நிகழ்ச்சி அந்த பதினோராம் தேதி நடைபெறும் இந்த நிகழ்ச்சிக்கு சென்னை, செங்கல்பட்டு, காஞ்சிபுரம் பகுதியை சார்ந்த அனைத்து பாதுகாப்பு ஓய்வூதியதாரர்கள் அனைவரும் பெற்று கலந்து கொண்டு தங்களுடைய குறைகளை நிவர்த்தி செய்து கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கின்றோம்.
என்னென்ன ஆவணங்கள் எடுத்துகிட்டு வரணும் சார்? எப்படி இதில் பதிவு பண்ணணும்? ஏதாவது முன்பதிவு பண்ணணுமா?
இந்த டிஇஎல்சி, அது digital life certificate four point zero என்று சொல்வதனுடைய முக்கிய நோக்கம் வந்து இது ஃபேஸ் ஆத்தென்டிகேஷன்ஸ். அதனால் வந்து இதுக்கு முன்னாடி வந்து உயிர் சான்றிதழ் வழங்கும்போது ஒன்று கைரேகை பயோமெட்ரிக்கில் வைக்கணும், இல்லாட்டினா அது பயோமெட்ரிக் இல்லைன்னு சொன்னால் சிக்னேச்சர் போடணும். இது வந்து இப்போ வந்து ஃபேஸ் ஆத்தென்டிகேஷன்ஸ் மூலம் நியூ டெக்னாலஜி மூலம் வந்திருக்கு. அதனால் ஆவணங்கள் வந்து எதுவும் எடுத்துகிட்டு வர தேவை கிடையாது. அவங்களுடைய பிபிஓ நம்பர், பென்ஷனுடைய நம்பர் மட்டும் தெரிஞ்சால் போதும். அவங்களுடைய ஃபேஸ் மூலமே நாங்கள் ஃபோட்டோ எடுத்து வாழ்நாள் சான்றிதழை ஒரு நிமிடத்துக்கு உள்ளேயே நாங்கள் உடனே கொடுத்துட்றோம். இம்மிடியேட்டாக முடிஞ்சிடும். ஒரு ஆளுக்கு கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஃபிஃப்டீன் செகண்ட்ஸ் தான் ஆகும் இந்த ஃபேஸ் ஆத்தென்டிகேஷன்ஸ் கேப்சர் பண்ணுறது. உடனடியாக வாழ்நாள் சான்றிதழை ஒரு நிமிடத்துக்குள்ளாவே நாங்கள் கொடுத்துருவோம்.
இதனால் என்ன பயன் சார்?
வருடத்தில் ஒவ்வொரு வருடத்துக்கு ஒரு முறை ஒவ்வொரு பென்ஷனர்களும் தன்னுடைய வாங்கும் பென்ஷனை உறுதிப்படுத்திக் கொள்ள தொடர்ந்து வாங்கிவிட அவர்கள் நான் உயிரோடு இருக்கின்றேன் என்று சொல்ல வேண்டும். இதற்கு இதுக்கு முன்னாடி சூழ்நிலை எப்படி இருப்பாங்கன்னா, அவங்க வந்து ஒன்று பேங்க்குக்கு போகணும், இல்லைன்னா எங்களை மாதிரி கண்ட்ரோலர் டிஃபென்ஸ் அக்கௌண்ட்ஸ் இது மாதிரி பென்ஷன் அலுவலகத்துக்கு வரணும். ஆனால் அந்த நிலைகளையெல்லாம் மாற்றி இந்த டிஇஎல்சி கேம்பெயின் அப்படிங்கிறது அவர்கள் வீட்டிலிருந்தே மொபைல்கள் மூலமாகவே அந்த டிஇஎல்சி கேம்பெயினை செஞ்சுக்கலாம். இல்லாட்டினா எங்கள் பண்ணி இது மாதிரி கேம்பெயின் பண்ணுறோம், அந்த கேம்பெயினுக்கு வந்தும் அந்த டிஜிட்டல் லைஃப் சர்டிஃபிகேட் மூலம் புதுப்பித்துக் கொள்ளலாம். அந்த டிஜிட்டல் லைஃப் சர்டிஃபிகேட் புதுப்பித்தால் மட்டுமே அவர்களுக்கு அதாவது டிசம்பர் மாதத்துக்கான பென்ஷன் கிடைக்கும். ஒரு வகையில் அவர்கள் புதுப்பித்து கொள்ளவில்லை என்று சொன்னால் டிசம்பர் மாதம் வரக்கூடிய பென்ஷன் நின்றுவிடும்.
எத்தனை நாள் இது நட பிளான் பண்ணியிருக்காங்க?
இந்த டிஇஎல்சி ஃபோர் பாயிண்ட் ஜீரோ வந்து நவம்பர் ஒன்று முதல் நவம்பர் முப்பதாம் தேதி வரை ஒரு மாத காலமாக நடைபெறுகிறது. தமிழகத்தில் வந்து நாங்கள் வந்து எல்லா மாவட்டங்களையும் சின்ன சின்ன லெவலில் பண்ணிகிட்ருக்கோம். அதை வந்து mega campaign, mega D L C four point zero Sparsh outreach programme வந்து ஆறு டிஸ்ட்ரிக்ட் டிஸ்ட்ரிக்டில் ஆறு மாவட்டங்களில் நாங்கள் பிளான் பண்ணியிருக்கோம். முதல் கட்டமாக சென்னையில் நடக்குது. இது வந்து பதினோராம் தேதி நவம்பர் மாதம் நடக்குது. அடுத்து இரண்டாவது மாவட்டமாக ராமநாதபுரம் பதினெட்டாம் தேதி ராமநாதபுரத்தில் நடக்கிறது. அடுத்து வந்து இருபத்தி இருபத்தி எட்டாம் தேதி வேலூர் மாவட்டத்தில் நடக்கிறது. இது போன்ற இன்னும் மூன்று மாவட்டங்கள் மதுரை மற்றும் திருநெல்வேலி, கோயம்புத்தூர் இந்த மூன்று மாவட்டங்களிலும் நடத்துவதற்கு உத்தேசம் செய்யப்பட்டிருக்கிறது. தேதி இன்னும் அறிவிக்கப்படவில்லை.
இது எந்த அளவுக்கான ஒரு முக்கியத்துவமாக இருக்கும் சார் நமக்கு அது?
இது வந்து லைஃப்பில் வந்து டிஜிட்டல் டிரான்ஸ்ஃபார்மேஷன்ஸ் வந்து பாரத பிரதமர் வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, அதாவது சிட்டிசன் சென்ட்ரிக் கவர்மெண்ட் அப்படின்னு சொல்கிறாங்க. வீட்டிலிருந்தே அவர்களுடைய குறைகள் தீர்க்கப்பட வேண்டும் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த டிஇஎல்சி ஃபோர் பாயிண்ட் ஜீரோ அப்படிங்கிறது அவர்கள் எங்களிடம் வந்து ஃபோட்டோ எடுத்து அவருடைய உயிர் சான்றிதழை புதுப்பித்துக் கொள்ளலாம். இல்லை என்று சொன்னால் அவர்கள் வீட்டிலிருந்தே அந்த ஜீவன் பிரமான் என்ற ஆப்பை வந்து டவுன்லோட் செய்து அவர்கள் நேராக அவர்களாகவே தன்னை புதுப்பித்துக் கொள்ளலாம் ஃபோட்டோ எடுத்துக்கொண்டு.
இதுக்காக தனியாக கட்டுப்பாட்டு அறை மாதிரி ஏதாவது வச்சுருக்கோமா சார்? எவ்வளோ பேர் நம்ம அதை அப்ளை பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லி கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு, வாட்ச் பண்ணுறதுக்கு தனியாக டீம் மாதிரி ஏதாவது போட்டிருக்கோமா சார்?
தனிப்பட்ட முறையில் கட்டுப்பாட்டு அறைகள்னால் எதுவும் கிடையாது. பட் ஒவ்வொரு மாவட்டத்துலேயும் வந்து சின்ன சின்ன லெவலில் வந்து நிறையா பேங்க்ஸுலலாம் சொல்லி பண்ணிகிட்ருக்காங்க. அது மாதிரி வந்து எல்லா போஸ்ட் ஆஃபீஸ்லேயும் சொல்லியிருக்காங்க, அந்தந்த கிராமங்களில் போய் நீங்கள் பண்ணணும்னு சொல்லி. அது மாதிரி யார் யாரெல்லாம் இந்த டிஇஎல்சி அதாவது ஜீவன் பிரமான் ஆப்பை வந்து டவுன்லோட் பண்ணி யார் வேணாலும் பண்ணிக்கலாம், சிட்டிசனாகவே பண்ணிக்கலாம். ஒரு சில பேருக்கு பென்ஷனர்கள்லாம் பார்த்தீங்கன்னா நூறு வயதுக்கு மேலே இந்தியாவில் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இரநூறு பென்ஷனர்கள் இருக்கிறாங்க. ஸோ அவங்களுக்கெல்லாம் இந்த மொபைலினுடைய எப்படி யூஸ் பண்ணுறதுன்னு தெரியாது. இன்னும் தொண்ணூறு வயதுக்கு மேலே பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு லட்சம் பென்ஷனர்கள் இருக்கிறாங்க. ஸோ இவங்கெல்லாம் மொபைல் யூசர் வந்து ஃப்ரெண்ட்லியாக கிடையாது. ஸோ அந்த மாதிரி உள்ள வயதானவர்களுக்கு யாரெல்லாம் மொபைல் வந்து யூசர் ஃப்ரெண்ட்லியாக இல்லையோ, நிறைய பேர் மொபைல் வச்சுருப்பாங்க, பட் ஆண்ட்ராய்டு ஆப் இருக்காது, இந்த மாதிரி ஃபோட்டோ கேமராலாம் இருக்காது. அந்த மாதிரி உள்ளவங்களுக்காக இந்த கேம்ப் நடக்கிறது. இவ்வாறு டெக்னாலஜி ஃப்ரெண்ட்லி உள்ள மக்கள் வந்து வீட்டில் இருந்தே பண்ணிக்கலாம்.
இது முதல் முறையாக நடக்கா சார் இந்த மாதிரி?
இது வந்து வருடந்தோறும், இது வந்து நான்காவது வருடமாக மத்திய அரசு சொல்கிறோம். வருடந்தோறும் நவம்பர் ஒன்றாம் தேதியிலிருந்து நவம்பர் முப்பதாம் தேதி வரை சொல்கிறோம். அதனால் டிஇஎல்சி ஃபோர் பாயிண்ட் ஜீரோ அப்படின்னு சொல்கிறோம்.
ப்ளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை கியூ ஆர் கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.